ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கொட்டமேடு அங்கே தான் வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வடை, போண்டா, ஸ்வீட் போண்டா, கார போண்டா எல்லாம் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்பவும் க்ளீனாகவும் இருந்தது. சரி, நான் ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு அவருக்கு அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கேன். அவர் வடை தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கடல மாவு, கீரை, கடலப்பருப்பு, கீரை, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? இல்ல இல்ல, இப்ப மாவு மிக்ஸ் பண்ண போறீங்களான்னு கேக்குறேன்.
இல்லை, இந்த கீரைக்கு மாவு மாவு
என்ன கீரைண்ணா இது?
பொன்னாங்கண்ணி கீரை.
பொன்னாங்கண்ணி கீரையா? சரி,
நாலு பத்து ரூபா. இந்த நாளா நாளா இருபது ரூபா. சரிம்மா, இருபது ரூபாய்க்கு. இந்தாங்க. வடையை பார்த்தாலே போதும்.
இதுல என்னென்ன சேர்த்துருக்கீங்க?
சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கீரை,
ம், கீரை. என்ன மாவுனா?
கடலப்பருப்பு மாவு, கடலை கடலை மாவு.
வெறும் கடலை பருப்பு மட்டும்தானா? கடல மாவு.
நான் எதுக்கிட்ட? ஆ, இது ஒன்று
உப்பு தெரியுதே,
பருப்பு அதான் கடலப்பருப்பு தான், ஊற வச்சு ஆட்டுறதுந்தா
கடலப்பருப்பு தானா? ஓ, கடலை மாவுனா ஃபுல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி கிடையாது.
கடலை பருப்பு.
கடலை பருப்பு, சோம்பு, வெங்காயம். வெங்காயம் போட்டிருக்கீங்க. வெங்காயம், பொன்னாங்கண்ணி கீரையா?
ஆமாம் ஆமாம், வெங்காயம், கீரை, பொன்னாங்கண்ணி கீரை.
பொன்னாங்கண்ணி கீரை.
ஆ.
இந்த வீடியோ எடுக்க எனக்கு பர்மிஷன் கொடுத்த அவருக்கு வேறு என்னால் எதுவுமே செய்ய முடியல. அவரோட உழைப்புக்கு அவர் இந்த கடையை வந்து இந்த வீடியோ வந்து என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே என்னால் செய்ய முடியல. ரொம்பவே க்ளீனாக இருந்தது. நீங்கள் கொட்டமேடு அந்த சைட் போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு வடை எவ்வளோண்ணா?
ரெண்டாயிரம் ரூபா.
மெயின்லேயே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அரை மணி நேரத்துலேயே நல்லா சேல் ஆகிட்டே இருக்குது.
அதில் இருபதா? கீரை ரெண்டு ஏரியா.
என்னால் முடிஞ்சது
இது வேணாங்கண்ணே.
ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நான் வடையை வாங்கிட்டு கிளம்பிட்டேங்க இங்கேருந்து. ஒரே ஒரு வடை மட்டும் தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது.
எவ்வளோ? பத்து ரூபாய்க்கா?
இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் லைக் பண்ணிட்டு மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.